ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் தாங்க. காமாட்சி அம்மன் ஈசனை மணப்பதற்காக தேவி ஒற்றை காலில் நெருப்பின் மீது நின்று தவமிருந்த இடம்தான் இந்த மாங்காடு. தேவி இங்கு மேற்கொண்ட கடுமையான தவத்தின் மூலம் மனமிறங்கிய ஈசன் இதற்கு பின்புதான் காஞ்சியில் ஏகாம்பரேஸ்வரராக காமாட்சியை மணந்து கொண்டார் என்பது வரலாறு. இந்த கோயிலில் அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் மிகவும் விசேஷமானது. தீப்பிழம்புகளுக்கு இடையே ஒற்றை காலில் நின்று கொண்டு ஈசனை நினைத்து கண்களை மூடிய நிலையில் அம்பாள் இருப்பதை இத்தலத்தில் இக்கோவிலின் மூலஸ்தானத்தில் அம்பாளை 4 வடிவில் தரிசிக்க முடியும். ஸ்ரீ சக்கர வடிவில் அம்பாள், பஞ்சலோகத்தாலான காமாட்சி அம்மன், அக்னியில் தவம் செய்யும் காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மனுக்கு அருகில் அணையாமல் ஜோதி வடிவில் எரிந்து கொண்டிருக்கும் காமாட்சி அம்மன் விளக்கு, இவை நான்கையும் அம்மனின் அம்சமாகவே கருதி வழிபடுகிறார்கள். நன்றி, வணக்கம்.